சார்.
சார் சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
என்ன திடீர்னு? வாங்க சார், வாங்க உட்காருங்க.
பையனுக்கு கல்யாணம்.
பத்திரிக்கை வைக்க வந்திருக்கீங்களா? ஓ, பொண்ணு சொந்தமா சார்?
ஆமாம் சார். ஆமாம்.
எந்த ஊர்?
ஆ, சென்னையில்.
சென்னையா? பொண்ணு என்ன படிச்சிருக்காங்களா?
ஆ, பிஎஸ்சி.
ஓகே ஓகே. ஏதாவது ஒர்க் பண்ணுறாங்களா?
டிசிஎஸில்.
சரி சார். என்னைக்கு சார் கல்யாணம்?
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சார்.
ஓ, சண்டேல தான் வச்சுக்கிங்க. ரொம்ப நல்லது சார். இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் தம்பி எங்கள் ஊருக்கு போவானா இல்லை இங்கேயே தான் இருப்பானா?
அதெல்லாம் இன்னும் முடிவு பண்ணல சார்.
சரிங்க சார், சரிங்க சார். எந்த மண்டபம் சார்?
விழுப்புரம் மீனாட்சி.
பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில். காலையில் ஆறு ஏழரையா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரிங்க சார், அவசியம் வந்துடுறேன் சார்.
ஏங்க, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க?
ஆ, ஃப்ரெண்டு வந்திருக்காருமா.
சரி பேசுங்க, நான் வேலை பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ சரி சரி, வேலையாக இருப்பாங்க. நீ பாரும்மா, நீ சமையல் வேலையை பாரு. என்னப்பா ஒழுங்கா சொல்லுப்பா. என்னது? டேய் கூசுடா, ஒழுங்கா சொல்லாண்டா. ஏன் காது கிட்ட தான் சொல்லுவீ, வாயை திறந்து சொல்லு. என்ன விஷயம்? அப்பா, வீட்டில் காப்பி தூள் சக்கரை எதுவும் இல்லையா? வந்தவரை காப்பி சாப்பிடுங்கன்னு சொல்லி தொலைக்க வேணாம்னு சொல்றாங்க அம்மா. அதை சொல்ல வந்தா என்ன திட்டுறீங்க? ரகசியமாக தானே சொல்ல வந்தான். சும்மா வேலை காமெடி பண்ணுவோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
சரிங்க சார், அப்போ நான் கிளம்புறேன் சார்.
கிளம்புறீங்களா? கிளம்பி தான் ஆகணும். இதே அவங்க சொந்தக்காரன் இருந்தால் உடனே வந்துடுவா. ஆ சரிங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
கண்டிப்பாக வந்துடுங்க சார்.
அவசியம் வந்துடுறேன் சார், வந்துடுறேன் சார். ஏண்டா நான் தான் வாயை திறந்து சொல்லணும், அதுக்குன்னு இப்படியாடா சொல்லுவேன்? அசிங்கமாக போச்சு இல்லை? நம்ம போகிறோமா போலே, வரோம் முகம் சுளிக்காமல் அனுப்பணும்டா. உன்னை சொல்லி குத்தம் இல்லை. சரி விடு. அப்பா எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ நீங்கள் அவர்கிட்ட கேட்டிங்களே, எங்கே கல்யாணம், எத்தனை மணிக்கு, என்ன நாள், என்ன கிழமை, எல்லா டீட்டெயில்ஸும் பத்திரிக்கையிலே இருக்கும் இல்லைப்பா. பின்ன எதுக்கு அவர்கிட்ட கேட்குறீங்க? பத்திரிக்கையில் எல்லா டேட்டாஸும் இருக்கும். அந்தவங்கள்ட்ட ஏதாச்சும் பேசணும்ல நம்ம. அம்மா காப்பியும் கொடுக்க மாட்டா. ஏதாச்சும் ஃபார்மாலிட்டிக்கு பேசணும்னு சொல்லிட்டு சம்பிரதாயத்துக்காக. வேற என்ன பேச முடியும் அவங்கள்ட்ட?
அதை கொடுங்க பார்ப்போம்.
படிக்க போறியா? இந்த படி. இது என்னப்பா பேர் கூட இணைச்சி இணைச்சி படிப்பையும் சேர்த்து போட்டிருக்காங்க. அப்புறம் மாப்பிள்ளையும் பொண்ணும் எதுவும் படிக்கலன்னு நினச்சிப்பாங்கல்ல, அதனால படிப்பு போட்டுருவாங்க. ஆக்சுவலாக சில நேரத்தில் இன்னாருக்கும் இன்னாருக்கும் கல்யாணன்றதோட இன்னார் படிப்புக்கும் இன்னார் படிப்புக்கும் கல்யாணன்ற மாதிரிலாம் பத்திரிக்கை அடிக்கிறாங்க. என்ன பண்ணுறது? அது என்னப்பா இந்த வருடம் மங்களகரமான குரோதி வருடம் அதெல்லாம் என்னப்பா புரியாமல் ஏன்பா பத்திரிக்கை அடிக்கிறாங்க? அது அப்படி தாண்டா, காலகாலமாக எவனா பத்திரிக்கை அடிப்பான். பேர் மட்டும் பேர், ஊர், தேதி அதை மட்டும் மாற்றிப்பான். கல்யாண பத்திரிக்கைலாம் யாரும் ப்ரிப்பேர் பண்ணுறதே கிடையாது. ப்ரெஸ்ஸில் இருக்கும், பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில். அதை இவனுக்கு மாற்றிக்க வேண்டியது. இன்னார் பேரை இன்னார் பேத்தி அப்படி இப்படின்னு எல்லா பேருக்கும் ஏன்பா ஜாதி போடுறாங்க? போடாமல் அடிக்கக்கூடாதா?
கல்யாண பத்திரிகை போட்டாலே நாங்கள் சொல்லிக்கிற மாதிரியான கெத்தான ஜாதியில் இருக்கோன்றது இன்டைரக்ட் மீனிங். நிறைய அரசியல் இருக்குடா. கல்யாண பத்திரிகையில் போடலன்னா அதுக்கு ஒரு மீனிங் இருக்குது. இன்னொரு காரணம் கலப்பு மணமாக இருக்கும். வேற ஒரு ஜாதியிலேருந்து இன்னொரு ஜாதியில் கல்யாணம் பண்ணிக்க துணிச்சல் இருக்குல்ல, அந்த ரெண்டு பேரும் வேற வேற ஜாதின்றதை கல்யாண பத்திரிகையில் போடவே மாட்டாங்க. அசிங்கமாக சும்மா இவனுக்கு பத்திரிகையெல்லாம் பார்த்தாலே கடுப்பாக இருக்கும். மேற்படி திருமணம், மேற்படி பெரியவர்களால் நிச்சயித்த வண்ணம், மேற்படி கல்யாணம், மேற்படி திருமணம், ஏகப்பட்ட மேற்படி இருக்கப்பா. அது பழகிடுச்சு. இதுக்கே அசந்து போயிட்டீங்கன்னா பின்னாடி பாரு. கல்யாண பத்திரிகையை விட பின்னாடி தான் பெரிய லென்த்தி மேட்டரா இருக்கு. சிறிய பாட்டனார், பெரிய பாட்டனார், சிறிய தந்தை, பெரிய தந்தை, மாமன், மச்சான், பாட்டனார், பூட்டனார், ஏகப்பட்டது இருக்குப்பா. அதுவும் ஒய்ஃப் பேரோட போட்டிருக்காங்க. ஏன் ஷாக் ஆகுற? படி படி, செமஜாலியா இருக்கும். இதெல்லாம் யாருப்பா படிப்பாங்க? நிறைய கல்யாணத்துல பிரச்சனை வருது. என் பேரை ஏன் போடல, என் ஒய்ஃப் பேரை ஏன் போடல, என் வேலையை ஏன் போடல, என் ஜாதியை ஏன் போடல, என் ஊர் பேரை தப்பாக போட்டீங்க, இனிஷியலில் தப்பாக போட்டீங்க. இந்த கல்யாண பத்திரிகையில் பேர் போட்டால் பரம திருப்தி, பாரத ரத்னா வாங்கின மாதிரி. சிலருக்கு வந்து பேர் போட்டிருக்கு, டெசிக்னேஷன் போட்டிருக்கு, டிபார்ட்மெண்ட் போட்டிருக்கு. சிலருக்கு பேர் மட்டும் போட்டிருக்கு, டிபார்ட்மெண்ட் போட்டிருக்கு, டெசிக்னேஷன் எதுவும் இல்லையா. அதே பேர் போட்டு டிபார்ட்மெண்ட் மட்டும் போட்டாருன்னா அவர் சொல்லிக்கிற மாதிரியான பொசிஷனில் இல்லைன்றது மீனிங்கு. இதெல்லாம் எவனா கேட்டானா கடுப்பாக இருக்கும். எனக்கு கல்யாண பத்திரிக்கை போர் அடிக்கும் போதெல்லாம் கல்யாண பத்திரிக்கை தான் படிப்பேன். ஏகப்பட்ட ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வேறு இருக்கும். கீழே குட்டீஸ்ன்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்னப்பா? குட்டீஸ்னா குழந்தைங்கப்பா. அப்படி குழந்தைகள்னு போடக்கூடாதா? அப்படின்னா குட்டீஸ் ப்ளூரல் தானேப்பா. இல்லை ஒரு குழந்தை பேர் தான் இருக்கு. சிங்குலர் ப்ளூரல் பிரச்சனை பண்ணிட்டியா நீ? நம்ம குட்டீஸ் குட்டீஸ்ன்னு பேசுவோம்ல, இது யாரோ ஒருத்தன் பத்திரிக்கையில் குட்டீஸ்ன்னு அடிச்சு ரெண்டு குழந்தைங்க பேரை போட்டிருப்பான் போல. அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுடா. சரி சரி, அந்த கல்யாண பத்திரிக்கை காட்டான். ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒன்று பார்க்கணும். நான் அப்பா அம்மா அம்மா
இங்கே காலையில் என்ன ஒரு பஞ்சாயத்து, தேவையில்லாமல் என்ன பேச்சு?
வா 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 வா. எதுக்கு இப்போ கத்துற? அவன் வந்திருக்கான், அவன் எது அவனுக்கு காஃபி போட எதுவும் இல்லை, கா சர்க்கரை இல்லை, காஃபி தூள் இல்லைன்னா அப்படியே பையன்கிட்ட சொல்லி சொல்ல சொல்லுவேன். நீ உன்னை காஃபி கேட்டாரா அவரு? உனக்கு கொஞ்சம் கூட இங்கிதமே தெரியாதும்மா.
ஆமாம் ஆமாம், தெரியாது.
என்ன உன்ட்ட அது கேட்டால் பிரச்சனை வரும், எதுவும் சொல்லலை விடு.
உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு இங்கிதமே தெரியாது.
ம், நீ சமையல் பண்ண போ.
பா, பத்திரிக்கையில் அப்படி என்னத்தை தான் தேடுறீங்க?
அது எல்லா டீட்டெயிலும் போட்டானுங்க. தாத்தா காலத்தில் ஆரம்பித்து பேரன் பேத்தி குட்டீஸு புட்டீஸு எல்லாம் போட்டானுங்க. ஆனால் ஒரு முக்கியமான டேட்டாஸ் மிஸ்ஸிங். எக்ஸ்பைரி டேட்டு எல்லாத்துக்கும் இருக்குல்ல, கல்யாணத்துக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இல்லையே. இவன் ஏதாவது போட்டிருக்கானான்னு பார்த்தேன், காணோம்.
அது சரி, நம்ம கல்யாண பத்திரிக்கை ஒன்று கூட இல்லையேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பத்திரிக்கை எங்கேயோ தேடி டேபிள் மேலே வச்சுருந்தேன். அதை எங்கே காணோம்?
இங்கே தான் இங்கே தான் எங்கனா இருக்கும், நான் பார்க்கலையே.
நீங்கள் பார்க்கலன்னா வேறு எங்கே போவோம்? நீங்கள் தான் எடுத்துக்குவீங்க.
அட எனக்கு எதுக்குமா, எதுக்கு கல்யாண பத்திரிக்கை?
நாளை பின்ன ஒரு ப்ரூஃப்காக கூட ஒரு பத்திரிக்கை இல்லையேன்னு வச்சுருந்தேன்.
இங்கே தான் எங்கனா இருந்திருக்கும், இருக்கு இருக்கும், இல்லை ஃப்ரிட்ஜு எங்கனா இருக்கும்மா, பாரும்மா. எதுக்கு இப்போ கல்யாண பத்திரிக்கைலாம் நான் நான் தான் உயிரோட இருக்கேன்ல, ஹஸ்பண்டே இருக்கேன், என்ன மதிக்க மாட்ற, என்னை கல்யாணம் பண்ண பத்திரிக்கையை போட்டு தேடினுக்க, என்ன பழக்கமோ.
வாயை மூடுங்க. பத்திரிக்கை எங்க?
கத்தாதம்மா, இருக்கும், நான் தேடி தேடுறேன்.
நான் ஒருத்தி மட்டும் இல்லைன்னா உங்கள் குடும்பமே ஆடி போயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணலன்னு வச்சுக்க, எங்கள் குடும்பமே ஆடி போயிருக்கேன். ஆடி குடும்பம் ஆடுறதை விட நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜு ரொம்ப நாளாக ஆடின்னு இருக்கா இல்லையா? தட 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 தடன்னு இப்போ ஆடுதா?
ஆமாம் ஆமாம், இப்போ ரெண்டு மூணு நாளாக ஆடலையே.
ஏன் ஆடல?
ஏன் ஏன் ஆடலை?
கல்யாண பத்திரிக்கை காணும் காணும்னு சொல்லிட்டு இருந்தல்ல, அதை நல்லா இப்படி நாலாக மடித்து, அதுக்கப்புறம் எட்டாக மடித்து அந்த ஃப்ரிட்ஜோட ஸ்டாண்டுக்கு கீழே முட்டு கொடுத்தேன். இப்போ ஸ்டிஃபாக நிற்கிது, இப்போ ஸ்டிஃபாக நிற்கிது.
அல்ல பூனா பாட்டா போடுறா.